இப்படி மதுரையம்பதியிலே நடந்த ஒரு காலத்தினுடைய திருவிளையாடல், சிவபெருமானுடைய திருவிளையாடலிலே வந்திக்கு ஆசீர்வாதம் செய்து அங்கே வைகையையும் வரவழைத்து, கோபம் என்றால் என்ன, வேகம் என்றால் என்ன, ஆங்காரம் என்றால் என்ன அப்படி என்பதை உலகுக்கு எடுத்து கொடுத்து, வைகை என்கின்ற நதி எப்படி தனது கோபத்தை தணித்து சொன்னபடி கேட்டு அடங்குபவர்களுக்கு அடங்கியும் ஓங்குறவர்களை தனித்தும் எதிர்காலத்திலே இப்படி ஈகோ என்கின்றது ஒன்று வரும், அதற்காக வந்தியை அங்கே ஒரு இறைப்பொருளை பரம்பொருளாக திருப்பொருளாக மாற்றி நமக்கு வந்தியினுடைய அற்புதமான ஒரு நிகழ்ச்சியை சொக்கநாதர் கொடுத்த அன்றைக்கு சிவபெருமான் பார்வதி பரமேஸ்வரராக ஒரு தம்பதியினராக, வயதான தம்பதியினர் சுரூபமாகவோ இளம் தம்பதியினராக ஹஸ்பண்ட் ஒய்ஃப்னு சொல்லுவோம் இல்லையா, அப்படி இப்படி எல்லா விதமான தேவாதி தேவர்களுடன் தானே மதுரையம்பதிக்கு வந்து இருந்து அந்த திருக்காட்சியை காண வர இருப்பதாக மகான்கள் கூறுவதை இங்கே கொள்ளு சொல்லுகிறோம். வயதான காலம், பணி மூப்பு, ரிட்டையர்மெண்ட் காலத்திலே வீட்டில் பிரச்சனை இல்லாமல் இருக்கிற குடும்பம் என்பது இப்பொழுது கண்டிப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. சொந்தக்காரர்கள், உற்றார்கள், உறவினர்கள், சம்மந்திகள், மருமகள் மருமகன் இப்படி சொல்வா இல்லையோ, யாரையோ பொண்ணா அடாப்ட் பண்ணி வச்சுருப்போம். நம்மகிட்ட வேலை பார்க்குறவங்க புது புது பிரச்சனைகள், ஊருக்கெல்லாம் பிரச்சனை தீர்த்திருப்பாங்க, நல்லதாக பண்ணியிருப்பாங்க, சமய சொற்பொழிவாக ஆட்டியிருப்பாங்க, பரோபகாரம் பண்ணியிருப்பாங்க, நாட்டை பாதுகாத்திருப்பாங்க, நாட்டை ஆள ஆளறவங்களையும் பாதுகாத்திருப்பாங்க, இராணுவத்தில் இருந்திருப்பாங்க, பெரிய போலீஸ்காரங்களாக இருந்திருப்பாங்க. அவங்களுக்கு இருக்கிற வேதனையை அழுதாங்கன்னா ஆறு மாதிரி ஓடும் தண்ணி, கடல் மாதிரி பெருகும் கஷ்டம். இப்படி எது பண்ணாலும் நிம்மதி இல்லை, மானம் போகின்ற பிரச்சனையில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நிலையில் உள்ளவர்கள் மதுரைக்கு வரும்பொழுது மானத்தை நான் காவந்து பண்ணுறேன்னு அங்கே மீனாட்சி அம்மன், சொக்கநாத சுவாமி, வந்திப்பாட்டி, அக்னி வீரபத்தர், அகோர வீரத்தர், வியாக்கிரபாத கணபதி, தாயம்மை, சிவபேச சித்தர், இன்னும் சொல்லிகிட்டே போகலாம். அடுத்த பகுதியாக அதை சொல்கிறோம். கூடலழகரையும் தரிசிக்க வேண்டும். சொக்கநாதர், பழைய சொக்கநாதர் ஆலயத்திலே பிட்டுப்புறம் என்கின்ற வந்தியினுடைய அதனுடைய அம்பா அவருடைய வீடு இன்றைக்கு புதிதாக பண்ணி ஒரு கால பூஜை பண்ணுகின்றார்கள். அங்கே போய் இருந்தால் நமது ரிட்டையர்மெண்ட் பீரியடில், அதாவது ஓய்வு பெற்ற பிறகு வருகின்ற ஒரு ஈகோ, ஒரு பொசசிவ்னஸ், ஒரு பயம், நம்பிக்கை இல்லாது. உங்கள் வீட்டில் என்ன நடக்குது, எங்கள் வீட்டில் ஒன்றுமே இல்லை, நான் இப்படி சந்தியில் நிற்கிறேன். ஆனால் சௌரியமாக இருக்கவங்க இப்படி இருப்பாங்க. ஆனால் உண்மையாக கஷ்டப்படுகின்றவர்கள் இருப்பார்கள். கணவனை பிரிஞ்சு, கணவன் இருந்தும் இல்லாமல், குழந்தைகள் இருந்தும் இல்லாமல், ஏண்டா இந்த பிள்ளையை பெற்றோம், ஏண்டா இந்த பொண்ணை பெற்றோம், ஏண்டா இந்த சம்பந்தம், இப்படி உலகுக்கெல்லாம் வழிகாட்டி நான் நல்லதெல்லாம் பண்ணேனே, எனக்கு ஏன் இந்த கஷ்டம், அப்படி ஏங்குகின்றவர்கள் அவர்களுக்கெல்லாம் ஒரு நல்ல விடிமோட்சம், விடிவு காலம் வரும். ஒரு நாளைக்கு மாற்றி வைக்கக்கூடாதா? இன்றைக்கி செவ்வாய்க்கிழமையை நாளைக்கு மாற்றி வைக்க முடியுமோ? இது முன்னாடி யாரான்னு சொன்னாலோ? ஆகினால அந்த கோயிலுக்கு சென்று திருமறை ஓதுகின்றவர்கள், இறையடியார்கள், சிவனடியார்களுக்கெல்லாம் உங்களால் முடிஞ்ச தான தர்மங்கள், அன்னதானம், பிரசாதங்கள். மார்கழி மாதம் உங்களுக்கே தெரியும். சுப்பிரபாத சேவை பாருங்கோ, விஸ்வரூப சேவை பாருங்கோ, ஆடை தானம், மானம் போகாமல் இருப்பதற்கு ஆடை தானம், பாதணி, புது கொடை, புது செப்பல் மற்றும் பிட்டு, ஆவியினால் வேகப்பட்ட இட்லி, கொழுக்கட்டை, பூர்ணம் வைத்த கொழுக்கட்டை, பூர்ணம் இல்லாத கொழுக்கட்டை, கைத்தடி, புதிய ஊன்றுகோல், வாக்கிங் ஸ்டிக், நல்ல பந்தாவா, இப்படி கொடுக்கும்பொழுது துணைக்கு அந்த இறைவனே வந்து நிற்பான். என்னால் முடியல ஐயா, அதனால் அந்த ஏக்கம், அந்த கன கஷ்டம், உடம்புல முடியல, ஃபிசிக்கல் ஹெல்த்து டிஃபெக்ட், உடம்பு வியாதி, மன அழுத்தம், இடுப்பெல்லாம் வலிக்குதே, முதுகெல்லாம் வலிக்குதே, படுத்தா தூக்கம் இல்லையே, நிம்மதி இல்லையே என்று புழுங்கி கொண்டு இருக்கின்றவர்கள் இப்படி அன்றைக்கி மதுரைக்கு போய் உங்களுக்கு பிடிச்ச கோயிலுக்கெல்லாம் போங்கோ. ஏன்னா காலங்கள் பின்னாடி வராது. எல்லாரும் சொல்லுவாங்க, இப்போ பாருங்கோ, ராமாயண காலத்தில் என்னென்னலாம் நடந்ததோ இப்போல்லாம் நடக்க போகிறது. பார்த்தீங்கன்னாக்க சின்ன குளம் மாதிரி இருக்கும், என்னடா அது பெருசாக நான் போன வருஷம் பார்த்தேனே சின்னதாக இருக்கேன்னு, அதே மாதிரி பெரிய குளமாக காட்சி தெரியும். அப்படி நிறைய இயற்கை சீற்றங்கள் துள்ளி விளையாடுகின்ற நாள். மனசுலேயும் அந்த சீற்றங்களுக்கு, உடலில் எப்படி நீரோட்டம், இரத்த ஓட்டம் இருக்கின்றதோ அதுபோல் நீரோட்டங்கள் மாறி வக்கர கதியிலே ஓடிக்கொண்டிருக்கின்ற காலம். புதன் வக்கரத்தில் இருக்குது, வக்கர புத்தி. அதனால் மறதி ரொம்ப ஜாஸ்தியாக வரும். என்ன செஞ்சோன்னு தெரியாது, என்ன போகணுன்னு செய்யாது. எல்லோருக்கும் உதவி செய்கின்றவர்களுக்கும் இறைவன் நேரடியாக நான் வந்து உனக்கு அவங்ககிட்ட போய் ஒப்படைக்கணும். இங்கேருந்து நீங்கள் பெட்டிஷன் போடக்கூடாது இல்லையா, நேரடியாக அவங்க வீட்டுக்கு போகணும். ஒரு மனுஷனை போய் பார்க்கணும் போது நேரடியாக போகிறோமே, இறைவன் நேரடியாக போய் பார்க்கும்போது எவ்வளவு சொக்குவார் சொக்குவார் சொக்கநாதன் சொக்குவார். சிவபேச சித்தர்னு பேர். அதை வல்லப சித்தர்னு கிடையாது, சித்தர்னு கிடையாது. அவர்கிட்ட போய் ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்து பிரார்த்தனை பண்ணிட்டு வாங்கோ. என்ன, மீனாட்சி உலகத்தையே ஆண்டாள்.
சொல்வாள, உங்கள் வீட்டில் மீனாட்சியா சிதம்பரமாம்பாங்க. எல்லார் வீட்லேயும் எல்லாம் உண்டு. சிதம்பரம்னா ஆம்பளை வந்து நடத்தணும் அந்த குடும்பத்தை, பொம்பளைக்கு அதிகாரம் கிடையாது. மீனாட்சினாக்க பொம்நாட்டி ராஜ்யம் இது, ஆம்பளைக்கே அதிகாரம் கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாது. இதெல்லாம் இறை திருவிளையாடல். நாம் அடுத்தது காசி, கயா, பத்ரிநாத், கேதார்நாத், ஹரித்வார், ரிஷிகேஷ், முக்திநாத், கைலாஷ், மானசரோவர், இன்னும் பல கோடி மலைத்தலங்கள், யாத்திரைகள் செல்ல வேண்டிய இடங்கள், செல்வோர்களுக்கு எப்படி உதவி செய்ய வேண்டும் என்பதை பற்றி நன்றாக பார்ப்போம். எதுவும் என்னுடையதல்ல, அனைத்துடைய அருளாளா அருணாச்சலாவோம்.